உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பத்தியும் அது மட்டும் இல்லாம கால்நடைகள் வளர்ப்பை பத்தியும் நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கு. நீங்களும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்பவுமே நன்றி. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா நம்ம அவினாசி பக்கத்துல குட்டகம் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குங்க. அங்க இருக்கக்கூடிய திரு விஜயகுமார் அவர்களுடைய கட்டுத்தரைக்கு தாங்க வந்திருக்கோம். இவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு வருடத்திற்கு முன்னாடி நம்ம சந்திச்சு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதற்கப்புறம் இந்த ஒரு வருடத்துல அவரோட பண்ணையில என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கு, நிறைய குஞ்சுகளை இறக்கியிருக்காரு, நிறைய பட்டாக்களை உருவாக்கிட்டு இருக்காரு. அப்படி என்னதான் அவர்கிட்ட ஸ்பெஷல் அப்படின்னு அவரோட கட்டுத்தரையில கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் முழுமையா உங்களை வந்தடையும். வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதே மாதிரி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் உதவியா இருக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்கண்ணா?
ரொம்ப சூப்பரா இருக்கேன்.
சரிங்க.
என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு நம்ம கோழி வளர்ப்பெல்லாம் எப்படி இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பரவாயில்ல, நல்லா போயிட்டு இருக்குண்ணா. நல்லா போயிட்டு இருக்குங்க.
நல்லா போயிட்டு இருக்கு. சரி, கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை வந்து நான் சந்திச்சிருந்தேன் இல்லைங்களா?
நல்லா போயிட்டு இருக்குங்க. ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க.
இதே கட்டுத்தரை வந்து நம்ம வந்து அன்னைக்கு வீடியோ எடுத்தோம். அன்னைக்கு உங்ககிட்ட நிறைய கோழிகள் இருந்தது, நிறைய பட்டாக்கள் இருந்தது, நம்ம அதெல்லாம் எடுத்தோம்.
ஆமாம் ஆமாம். ஆ கண்டிப்பாங்க.
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு மீண்டும் வந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு நம்ம பண்ணைக்குள்ள?
இப்போ மாற்றம் பார்த்தீங்கன்னா குஞ்சுக்கு தனியாக ரெடி பண்ணிக்கிறாங்க.
சரிங்க,
குஞ்சுகளெல்லாம் ஒரு செட் போட்டு தனியாக குஞ்சுக்கு ரெடி பண்ணிக்கிறாங்க.
குஞ்சுகளுக்காகவே தனியா. ஆமா, நான் பார்த்தேன், நிறைய குஞ்சுகள் இறக்கி விட்டுருப்பீங்களாட்டு இருக்கு.
தனியாக குஞ்சுக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய இருக்குங்க.
அதாவது வந்து கட்டுத்தரை மாடல்லையே வந்து தனித்தனியா பிரிச்சு குஞ்சுகளை வந்து இறக்கி இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாங்க. அந்த மாதிரி இறக்கி விட்டுருக்குறாங்க.
சரி சரிங்க, ரைட் ரைட்டு.
அது வெளியே விட்டா கொஞ்சம் ப்ராப்ளம் வருதுங்க. அதனால எங்க இப்போ இந்த பரிசாலி, இந்த கழுகு, நாய், இது தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குதுங்க.
என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க? ஓகே, சரி, ஓகே.
எலி மேய்ச்சலுக்கு போச்சுன்னா எல்லாம் பிடிச்சிட்டு போயிருதுங்க. அதனால அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வேணீங்க. நான் வந்து ஆ சார்
குஞ்சுகளுக்காகவே தனியாக ஒரு செட்டப் அமைச்சிருக்கீங்க. இந்த கடந்த ஒரு வருட காலத்துல இந்த மாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், மாற்றங்கள் பண்ணிட்டு இருக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க பிரதர், முதல்ல உங்களுடைய பெயர், நம்மளோட இடம் எங்க அமைஞ்சிருக்கு, நம்ம கட்டுத்தரை எங்க இருக்கு, அதை பத்தி ஒரு அறிமுகம் கொடுத்துக்கீங்களேன்.
எல்லாத்துக்கும் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விஜயகுமாருங்க. நம்ம கட்டுத்தார பார்த்தீங்கன்னா புஞ்சை புளியம்பட்டியில இருந்து ஒரு 6 கிலோமீட்டரு, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க. அவனாசிலிருந்து சேயூர், சேயூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் வச்சுங்களேன். நம்ம வந்து திருமலைக்கணம்பாளையமாக இருக்கிற ஏரியாவில் நம்ம கட்டுத்தாரை அமைஞ்சிருக்குங்க.
அமைஞ்சிருக்கு. எத்தனை ஆண்டு காலமா இந்த கோழி வளர்ப்புல ஈடுபடுறீங்க?
இது பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 15 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
15 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
15 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எப்படி இந்த கோழி வளர்ப்புக்குள்ள எப்படி வந்தீங்க, என்ன ஆர்வம், எதனால இதை பண்ணிட்டு இருக்கோம்?
முதல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசு இருக்கிற போது ஒரு கோழி வாங்கி இது பண்ணுதுங்க. அது நம்மளுக்கு ஒரு ஆர்வம், அது ஒரு பிரியம்.
சரிங்க, ஓகே, வந்தது.
அந்த பிரியத்தினால இதில் வந்ததுங்க.
சரிங்க,
அப்புறம் நண்பர்கிட்ட இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிங்க.
ஓகே.
அப்படியே வந்து இது ஒரு இதாட்டா இப்போ வந்து பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறக்கு ஆரம்பிச்சு, தொழில் முறையில் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
தொழில் முறையில பண்றீங்க, முழு நேரமா பண்றீங்களா?
முழு நேரமும் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
கோழி வளர்ப்பு தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், முழு நேரமும் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
Okay okay okay.
ஆமாம்.
ஒரு 15 ஆண்டு காலமா இந்த தொழில் இருக்கிறீங்க இல்லைங்களா? அது இப்போ வந்து தொழில் முறையிலையும் கோழி வளர்த்துறதா சொன்னீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
எத்தனை கோழிகள் இருக்கும்? அதாவது நம்ம கிட்ட வந்து தாய் கோழிகள் எவ்வளோ இருக்கும், சேவல்கள் எவ்வளோ இருக்கும், குஞ்சுகள் எவ்வளோ இருக்கும்? தனிப்பட்ட முறையில் பிரித்து பார்த்தா எத்தனை எண்ணிக்கையில் இருக்கும்?
நம்மளுக்கு தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 25 உருப்படி இருக்குண்ணா.
25 தாய் கோழிகள் இருக்கு.
25 தாய்க்கோழி வச்சிருக்கிறாங்க.
சூப்பருங்க.
அப்புறம் குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு தாய்க்கோழிக்கு மேக்ஸிமம் ஒரு 8ல இருந்து 10.
10 குஞ்சு ஆவரேஜ் 10 குஞ்சுன்னு வச்சுக்கலாம்.
10 குஞ்சு ஆவரேஜ் குஞ்சு 10 தான்.
அப்படின்னா ஒரு 250 குஞ்சுன்னு எடுத்துக்கலாங்களா?
எடுத்துக்கலாங்க.
சரிங்க.
குஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் ஆன குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 50 உருப்படி இருக்குங்க.
50 உருப்படி மேலே இருக்கு.
50 உருப்படி இருக்கு.
சரி,
50 உருப்படி என்னால் பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்னாலேங்க அந்த குஞ்சுகளை வந்து இட வசதி நம்மளுக்கு அதிகமாக இல்லைங்க.
ஓகே, சரிங்க, சரி,
மேயருக்கு வந்து அக்கறை போதும் கட்டி நம்ம தனித்தனியாக வந்து நம்ம நண்பர்கிட்ட நம்ம பிரதர்கிட்ட வந்து அவ தோட்டம் இருக்குங்க.
ஓகே, சரிங்க, ஓகே.
அங்கே வந்து செட் இருக்கு. அங்கே கொண்டு போய் தனித்தனியாக வச்சிருக்கிறேங்க.
ஓ, அப்படி தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கிறோம்.
பிரித்து வச்சுக்கிறேங்க.
சேவல்கள் எவ்வளோ இருக்கும் நம்மகிட்ட?
சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 60 உருப்படி இருக்குண்ணா.
60 உருப்படி இருக்குங்களா?
60 உருப்படி இருக்கு.
இங்கே பார்க்கும்போது எண்ணிக்கை கம்மியாக தெரியுதுங்களா எனக்கு?
இருக்குங்க இருக்குங்க இருக்கு.
இருக்குது, 60 உருப்படி இருக்குது.
60 உருப்படி இருக்கு. 60 உருப்படி இருக்கு. சேவல் இருக்குங்க.
சரி சரிங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 கோழிகள் இருக்கலாம் நம்மகிட்ட இல்லைங்களா?
இருக்கலாங்க.
எல்லாம் சேர்த்து குஞ்சு, தாய்க்கோழி, 3 மாசத்து குஞ்சு, சேவல்கள் எல்லாம் சேர்த்தும்போது கிட்டத்தட்ட ஒரு 300-400 கோழிகளுக்கு மேலே தான் வருது இல்லைங்களா கணக்குக்கு?
இருக்கலாம். இருக்கலாம் இருக்கலாம். இருக்கு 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 இருக்குங்க.
சரிங்க பிரதர். இப்போ இந்த கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து தொழில் முறையில் எடுத்து பண்றீங்க, சக்சஸ்ஃபுல்லா இருக்கா?
ஆமாங்க, பண்ணலாம்.
முதல்ல லாபகரமானது ஒரு தொழில் அது.
சக்ஸஸ்ஃபுல் லாபகரம்னா ஃபர்ஸ்ட் ஆரம் நம்ம கோழி மூட குஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் வந்து போய் ரன் ரொட்டேஷனாக வரக்க ஆரம்பிச்சிருங்க.
ஓகே,
ஒரு பேஜ்ல இருந்து பட்டா வந்து அதுல இருந்து ஒரு விற்பனைக்கு போறப்பங்க லைன் பை லைனா நாம ரெடி பண்றப்போ வருங்க.
சரி,
லாபகரமா பண்ணலாங்க.
லாபகரமா பண்ணலாம். ஸோ இந்த தொழிலை நம்பி இறங்கலாங்கிறீங்க.
பண்ணலாம் பண்ணலாம், இறங்கலாங்க.
ஏன்னா முதல் கேள்வி அதுதான், கோழி வளர்ப்புங்கிறது லாபமா நட்டமான்னு தெரிஞ்சாதான் நம்ம அதுக்கப்புறம் மேற்கொண்டு பேச முடியும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். மெது மெதுவாக தான் பண்ண முடியுங்க. கொஞ்சம் கொஞ்சமா.
சரிங்க.
நான் ஃபர்ஸ்ட் ஒரு 2 கோழி தான் வாங்கினேன்.
ஆ,
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணி பண்ணி நாம நம்ம லைன்லயே வச்சு வச்சு ரெடி பண்ணி அப்படியே கொண்டு வந்துட்டுங்க. அந்த மாதிரி பண்றாங்க.
ஓகே பிரதர். இப்போ ஒரு 2 கோழியில் ஆரம்பிச்சு உங்க பண்ணையானது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 300-400 கோழிகள் இருக்கு அப்படின்னா இதை கடந்து வந்த பாதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம். கடந்து வந்த பாதையெல்லாம் வந்து லாபம் வருங்க. ஒரு சில டைம் நான் லாபம் வருங்க, ஒரு சில டைம் நட்டம் வருங்க.
ஓகே, நட்டமும் வரும்.
ரெண்டும் ஈக்குவல் பண்ணி தான் நம்ம கொண்டு வரணுங்க.
ஓகே ஓகே, சரிங்க.
இது வந்துங்க. அது வந்து இப்போ எப்படிங்கன்னா ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து அமையற பொறுத்தா நம்ம பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணி கொண்டு போக முடியும்.
ரன் பண்ணி கொண்டு போக முடியும்.
ஆமாம் ஆமாம். நம்ம கிட்ட இருக்கிற கஸ்டமர்லாம் நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷமா ஒரு ரெண்டு கஸ்டமர் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ரெகுலர் கஸ்டமராக பண்ணிட்டு இருக்கீங்க.
ரெகுலர் கஸ்டமர் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, உள்ளூருங்களா வெளியூருங்களா?
அவங்க வெளியூருங்க, வெளியூர்கார கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
வெளியூர். சரி சரி, ஓகே, சரிங்க.
ஆமாம், 2 பக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒன்று வந்து பொக்கோரா சைடு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அப்புறம் ராச்சி இந்த சைடு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
ரெகுலர் கஸ்டமரும் பொக்கோராவில் ஒருத்தர் இருக்கிறாங்க. இப்போ 2 வருஷமா ஒரு கஸ்டமர் பண்றாங்க.
பொக்காரோவில். பொக்காரோங்கிறது கரெக்டாக எந்த மாநிலத்தில் வருதுங்க?
ஜார்க்கண்ட் டிஸ்ட்ரிக்ட்.
ஜார்க்கண்டுக்கு வருது. Okay okay okay, சரி.
ஆமாம், அங்கே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மங்களூருங்க.
மங்களூரும் போயிட்டு இருக்கு.
மங்களூர் முதல்ல இருந்து 8 வருஷம் பண்றாங்க. மங்களூர் பண்ணிட்டு.
சரிங்க பிரதர், இப்போ இத்தனை கோழிகள் வச்சிருக்கோம், நம்ம எப்படி பட்டாக்களை விற்பனை பண்றோமா, இல்லை குஞ்சுகளை விற்பனை பண்றோமா, இல்லை தாய் கோழிகள் கொடுக்குறோமா, தொழிலில் என்ன மாதிரியான ஒரு தொழில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம பேட்சில் வர கோழி நம்ம பேட்ச் இருக்குதுங்க.
ஓகேங்க.
பேட்சில் வர குஞ்சுக்கு பட்டா ஸ்டேஜ் வர்றப்போ உங்களுக்கு ஒரு 8 மாசத்துல பட்டா ஸ்டேஜ் வருங்க.
ஓகே.
கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாசம் வந்துடும்.
சரிங்க.
5 மாசம் வர்றப்போ அது முட்டையுற ஸ்டேஜில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை பண்ணிட்டு இருக்கிறோங்க, அதை கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு 5 மாசத்துல வர்றப்போ நம்ம வந்து நம்ம கஸ்டமர் கேட்குறாங்க வருங்க. இப்போ நம்ம யூடியூப்ல ஏட போறாங்க, அது மாதிரி கேட்குறவங்க சேவல் வாங்குறவங்களுக்கு வந்து தாய் கோழி சேவல் ப்ரீடிங் வேணும், ப்ரீடிங் செட்டப் கொடுக்குறாங்க.
ஓகே. சரி. ப்ரீடிங் செட்டப்போட கூட கொடுக்குறோம்.
கொடுக்குறாங்க.
அதாவது ஒரு பேரா கூட கொடுக்குறோம்.
ஒரு பேரா கொடுக்குறாங்க, பேரா கொடுக்குறாங்க.
சரிங்க.
தனியாக வேணும் கேட்குறவங்களுக்கு கோழி கொடுக்குறாங்க.
ஓகே.
கோழி அந்த மாதிரி கொடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி.
அப்புறம் நான் நம்ம கட்டுத்தாரையில் நம்ம கட்டுத்தாரை ஓட்டுறதே நம்மளோட கோழி முடை குஞ்சு ரெடி பண்ணி நாம வந்து நம்ம வந்து இல்லை பட்டா இல்லை ரெடி கண்டிஷன் பண்ணிங்க.
ம். பட்டாக்கெல்லாம் கொடுக்குறக்காக. சரிங்க.
நம்ம ரெகுலராக வாங்குற கஸ்டமருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க.
ஓகே.
நம்ம சேவல் கொடுத்தா விளையாட்டுல வந்து ஒரு சிறப்பாக இருக்குன்னு அவங்களுக்கு ஒரு இது இருக்கு.
ம். சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. ஓகே
நம்ம கோழி முடை குஞ்சுனாவே அவங்க சொல்லவே தேவையில்லைங்க, வாங்கிக்குவாங்க, விரும்பி வாங்குவாங்க.
ஓகே. விரும்பி வாங்குவாங்க.
நாம சொல்றதும் அப்படித்தான் சொல்லுவாங்க, இது நம்ம கோழி முடை குஞ்சுங்க, இது நம்ம நண்பர்கிட்ட எடுத்தது, இது வெளியே இருந்து எடுத்து சொல்லிடுவோம் நாங்க.
ஓகே. சரிங்க.
அது நாம நம்மளுக்கு சொல்லிட்டோம்னா ஓகே, நான் ஒன்றும் கேட்கவே மாட்டாங்க.
ஓகே ஓகே. கேட்கவே மாட்டாங்க, ஒரு நம்பிக்கையோட வாங்கிடுவாங்க.
கொடுத்துருங்க, அனுப்பிச்சு விட்ருங்க, பாத்துக்கலாம் அப்படின்றவாங்க.
சரிங்க பிரதர், இந்த கோழி வளர்ப்புல இந்த மாதிரி பட்டாக்களாகவும் கொடுக்குறீங்க. நீங்க வந்து ரொம்ப வேண்டப்பட்டவங்க, அதாவது நெருங்கின ஒரு நண்பரோ இல்லை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ரெகுலர் கஸ்டமராகவோ இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு தாய் கோழியாகவும் கொடுக்குறீங்க ப்ரீடிங் செட்டப்போட.
ஆமா ஆமா ஆமாங்க.
உள்ளூர் வியாபாரங்களா வெளியூர் வியாபாரமா எதை பாக்குறீங்க?
எல்லாம் வெளியூர் தானே, வெளியூர் தான்.
வெளியூர் தான். ஏன் உள்ளூர் வியாபாரம் பண்றது இல்ல?
உள்ளூர் நம்மளுக்கு வந்து வெளியூர்ல கொடுக்குற அனுமதி நம்ம ஊர்ல இல்லைங்க. நம்ம தமிழ்நாட்டுல அனுமதி இல்லை, மெயின் அதுதான்.
அனுமதி இல்லை. ஆமா. Okay okay.
ஆமா, நம்ம விளையாட்டுக்கு அனுமதி இல்லை, மெயின் அதுதான் ரீசனுங்க, வேற ஒன்றும்
சரிங்க. விலை நிலவரம் வந்து காரணமா இல்லைங்களா?
இல்லை. அதெல்லாம் இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
இல்ல இல்ல. சரி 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 சரிங்க பிரதர்.
ஆமாங்க.
இப்போ எத்தனை பார்ட்டிகளுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க? எந்தெந்த மாநிலங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க டோட்டலா?
நான் பார்த்தீங்கன்னா ராச்சி கொடுக்குறேங்க, அப்புறம் பொக்கோரா சைடு கொடுக்குறேன், டாடா நகர் கொடுக்குறேங்க, கொடுக்குறேன், கல்கட்டா கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரிங்க. ஓகே. டாடா நகரும் கொடுக்குறீங்க. Okay okay.
எல்லா பக்கம் நம்மளுக்கு யார் கஸ்டமர், ஒரு கல்கட்டால ஒரு கஸ்டமர் இருக்கிறாருங்க, அவரு வாங்குவாருங்க.
சரிங்க சரிங்க
அவங்களுக்கு வந்து அவங்க சைடு எப்போ வந்து அந்த சீசன் இருக்குதோ அந்த சீசனுக்கு கேட்குற டைம் கொடுத்துக்கோங்க, ரெடி பண்ணி கொடுத்துக்கோங்க.
சரிங்க. ஓகே. கொடுத்துருவீங்க.
மங்களூர் ரெகுலர் வியாபாரங்க.
ஓகே ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர்.
ஆமாங்க.
இப்போ நீங்க திருப்பூர் மாவட்டத்திலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறீங்க.
ஆமாங்க
கிட்டத்தட்ட வந்து புஞ்சை புளியம்பட்டிக்கு பக்கம் பக்கமே வந்துருது.
ஆமாங்க ஆமாம் ஆமாம்.
இங்கிருந்து இன்னொரு 10 கிலோமீட்டர் தான் இல்லைங்களா?
ஒரு 6 கிலோமீட்டருக்கு.
6 கிலோமீட்டர்ல புளியம்பட்டியே வந்துருது.
ஆமாம் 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 ஆமாம்
அப்போ இந்த டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான காரியமாச்சு. ஏன்னா இங்க பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் எதுவும் இல்லை.
ஆமாங்க.
எப்படி நீங்க வெளி மாநிலங்களுக்கெல்லாம் கோழிகளை அனுப்புறீங்க?
நான் வந்து டைரெக்டாக ஈரோடு கொண்டு போய் கொடுத்துருவோம், ஈரோடு கொண்டு போய் கொடுத்துருவோம்.
ஓ, டைரக்டா ஈரோடு கொண்டு போயிருவீங்க. நீங்க திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல வைக்கிறது இல்ல.
வைக்கிறது இல்லைங்க.
Okay okay. நீங்க எப்படி இவங்க டிரான்ஸ்போர்ட் ரேட்டு கொடுக்குறீங்களா?
Transport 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 டிரான்ஸ்போர்ட் மூலம் தான் பண்ணுறேங்க.
transport rate கொடுக்குறீங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம், நான் பண்ணுறது இல்லைங்க.
சரிங்க.
டிரான்ஸ்போர்ட் அவர் பண்ணிட்டு இருக்கிறாருங்க, அவரோட கொடுத்தோம்னா அவர் பண்ணி கொடுத்துருவாரு.
ஓகேங்க. பத்திரமா கோழிகள் போய் சேர்ந்துடுது இல்லைங்களா?
அது ஃபுல் சேப்பு. நான் வந்து ஒரு இந்த 8 வருஷமா பண்ணுறேன், ஒரு கம்ப்ளைண்ட் இது நான் வரைக்கும் எந்த பார்ட்டிகிட்ட வந்ததில்லை.
டிரான்ஸ்போர்ட்ல வந்ததில்லை.
நல்லா பண்ணுவாருங்க அவர்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். வெயில் வந்து நல்லா அப்படியே ஹாட்டா இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம், பயங்கர கண்டிப்பாக பயங்கரமான வெயிலுங்க.
கிளைமேட் அப்படியே வேர்த்து ஒழுகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வெயில் காலம் இப்பவே ஆரம்பிச்சிருச்சு நமக்கு சூடா. சரிங்க பிரதர், இப்போ இந்த வெயில் காலம் அப்படிங்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த வெயில் காலங்களில் கோழிகள் எப்படி பராமரிக்கிறீங்க? ரொம்ப சிரமமாச்சு. ஏன்னா இந்த வெள்ளக்கழிச்சல் வரும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கழிச்சல், ரத்த கழிச்சல், இந்த நோய்கள் எல்லாம் தாக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்குது. எப்படி காப்பாத்துறீங்க?
எல்லாமுக்கு வந்துங்க நான் இப்போ வந்துங்க மெயின் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு ட்ரை ஃபுட் கொடுப்பேங்க.
சரிங்க.
ஒரு நாளைக்கு ஊற வச்சு கொடுப்போம்.
ஓ.
ஊற வச்சு கொடுப்பேங்க.
ம்.
இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து தக்காளி சேர்த்துவோங்க, ஆனியன் சேர்த்துவோம், மீன் சேர்த்துவோம்.
ம்.
டெய்லியும் மாறி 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 ஃபுட்டுக்கு உணவு கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி அப்புறம் வாழையெல்லாம் வெட்டி கொண்டு வந்து போட்டு நீர் சத்துக்கு உண்டான இது பண்ணிக்குவோங்க.
அப்படிங்களா?
அதெல்லாம் பண்ணுவோங்க.
சரி சரி சரிங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் பண்றதுனால வந்து பெரிய அளவுல நோய்கள் தாக்கம் இல்லைங்கிறீங்களா?
இல்லை இல்லை, இப்போ நோய்கள் பார்க்கறது இல்லைங்க.
என்னவா இருந்தாலும் இந்த வெள்ளைக்கழிச்சலுக்கு நம்ம மருந்து கொடுத்தே ஆகணுங்களே. நீங்க எப்படி வந்து தடுப்பூசிகள் போடுறீங்களா இல்ல ஆயுர்வேதிக் மெடிசன் போடுறீங்களா எப்படிங்க?
எல்லாம் ரெண்டுமே உண்டுங்கண்ணா.
ஓகே.
தடுப்பூசியும் போடுவோங்க.
சரிங்க.
3 மாதம் ஒருக்க போடுற இன்ஜெக்ஷன் போடுவோம்.
ஓகே.
அப்புறம் அந்த கண்ணு மருந்து கொடுக்குறதும் கொடுப்போங்க.
கொடுக்குறீங்க.
எல்லாமே கொடுப்போங்க.
ஓகே.
அது போக அதில் இயற்கை விருத்தியும் பண்ணிட்டு இருப்போங்க.
அதுவும் பண்றோம், கை வைத்தியம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ஓரளவுக்கு இந்த வெள்ளைக்கழிச்சல் கட்டுப்படுதுங்களா?
படுதுண்ணா, படுதுண்ணா, படுதுங்க.
படுது. சரி
நாம வந்து நம்ம ஃபார்மில் மட்டும் இருக்கிறத வச்சுட்டு நம்ம ஃபார்முக்குள்ளேயே ரொட்டேஷன் பண்ணலாம், பிரச்சனையே வராதுண்ணா.
சரி. பிரச்சனை வராது.
வெளி இருந்து எடுத்துட்டு வந்தோம்னா அந்த இடத்துல இருந்து ஒரு கிளைமேட்டுங்க, நம்ம ஏரியாவுக்கு வந்து ஒரு மாதிரி கிளைமேட்டு, அதுல வந்து சளி பிடிக்கும்.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே.
அதுல ரெடி பண்ணி அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட், அதுல இருந்து ஏதோ ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் வந்தாதாங்க.
சரி.
நம்ம ஃபார்ம் ஆமா வெளியிருந்து வந்தா தான் உண்டுங்க.
அப்படி வெளியிலிருந்து வந்தா தான் உண்டு, நம்ம பண்ணைக்குள்ளேயுமே வராது.
நம்ம பண்ணக்குள்ள வராதுங்க, மேக்ஸிமம் வராது, வராது, முடிஞ்ச அளவுக்கு வராதுங்க.
ஓகே. ஸோ இப்போ வெயில் காலத்துக்கு வந்து மருந்துகள் கொடுத்துட்றீங்க. இதே மழைக்காலங்களா இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா மழைக்காலத்துல பார்த்தீங்கன்னா சளி வருங்கண்ணா.
சளி வரும்.
சளி வருங்க.
ஏன்னா இந்த கோழியும் சளியும் பிரிக்கவே முடியாது.
முடியாது முடியாது.
வருஷம் 365 நாள் சளி இருந்துகிட்டே இருக்கு.
கண்டிப்பாக வருங்க.
சளிக்கு என்னதான் மருந்து கொடுக்குறீங்க?
சளிக்கு பார்த்தீங்கன்னா லிக்விட் டைப் இருக்குங்க.
சரி.
ஆக்சி ஹைட்ரோகுளோரைடு ஒன்று இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
அது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க.
சரிங்க.
அது யூஸ் பண்ணுறோங்க. அது யூஸ் பண்ணால் ஒரு நாள் 2 நாள் ரெக்கவர் ஆகிக்குங்க.
ஓகே. ரெக்கவர் ஆகிக்குது.
ரெக்கவர் ஆகிக்குங்க.
சரி.
அப்புறம் அது ஆகாதும் இருக்குங்க.
ஆ.
அப்புறம் என்ன ஃபுட்டில் வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்க கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக பாடி இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆக அப்படியும் ரெடி ஆகிக்குங்க.
ஓகே ஓகே
ஆமாம், அதனால கொஞ்சம் உடம்பு ஹெல்த் ஜாஸ்தி நல்லா இருந்துச்சுன்னா ஒரு 2 நாள் ரெடி ஆகிக்குங்க.
ஓகே.
கொஞ்சம் பாடி வீக்னஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் எடுக்குங்க.
ஆ.
ஃபுட்டில் ரெடி பண்ணிக்கணும்.
ஃபுட்டில் தான் ரெடி பண்ணி ஸ்பெஷல் ஃபுட்டாக கொடுத்து ரெடி பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மெடிசன் அதிகமாக யூஸ் பண்ண முடியாதுண்ணா. ஆமாம், அதுக்கு ஒரு லிமிட்டு தான்.
ஓகே ஓகே. ரைட் ரைட்.
ஒரு நாளைக்கு ஒரு தாட்டு கொடுத்தோம்னா ஒரு நாள் அடுத்த நாள் கேப் விட்டு சளியே இருந்தாலுமே அடுத்த நாள் கேப் விட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் கொஞ்சம் அப்புறம் அதுக்கு கொஞ்சம் சின்ன ஒரு அரை ஒரு 0.1 கொடுக்குறாங்களா, அடுத்த நாள் ஒரு 2 கொடுக்கலாங்க.
சரி. ஓகே. சரிங்க.
அதோட நிறுத்திக்கணும். அதுக்கப்புறம் ஃபுட்டில் ரெடி பண்ணணும், இயற்கை வைத்தியத்துக்கு போய்க்கணும்.
ஓகே. இயற்கை வைத்தியத்துக்கு போயிடும்.
ஆமாம், அதான் சேப்புங்க கோழிக்கு.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ வந்து நான் உங்கள் பண்ணைக்குள்ளே வரும்போதே பார்த்தேன், நிறைய தாய்க்கோழிகள் இருக்கு, நிறைய குஞ்சுகள் இறக்கி இருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு கோழிக்கு வந்து குறைஞ்சது 10 குஞ்சுகள் இருக்கும். நீங்க எத்தனை தாய்க்கோழிகள் இருக்கு, என்னென்ன நிறங்கள்ல இருக்கு, எப்படி செலக்ட் பண்ணியிருக்கீங்க தாய்க்கோழிகளை, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இருக்கு இருக்கு இருக்கு. தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா எல்லா நேரம் வச்சிருக்குங்க.
சரிங்க.
எல்லா நேரம் வச்சிருக்கிறேங்க.
Okay okay ஓகே ஓகே
பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்குதுங்க, புள்ளி இருக்குதுங்க. அப்புறம் வந்து பேடுல வந்து பொட்டையில வந்து பொன்ற பொட்டை இருக்கு.
ஓகே.
அப்புறம் மயில் பொட்டை இருக்கு.
சரிங்க.
எல்லா நேர பொட்டையும் வச்சிருக்கிறேங்க.
பூதி இருக்கு.
பூதி இருக்குங்க. அது பூதி பெசலுங்க நம்மளது, எப்பவுமே இருந்துட்டே இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே. ஸ்பெஷலு. ரைட்டுங்க.
பூதி லைன் நம்மளுது. அது எல்லா லைன் பொட்டையும் எல்லா நேர பொட்டையும் நம்ம பேட்சில் வர்ற பொட்டைகள் எல்லா நேரத்தையும் எடுத்து வச்சிருவோங்க.
நிறம் இருக்கு பிரதர். இப்போ நான் என்ன கேட்கறேன்னு கேட்டீங்கன்னா, இதுல ஏதாவது லைனேஜ்னு ஏதாவது குறிப்பிட்ட லைனேஜ்னு ஏதாவது இருக்கா நம்ம கிட்ட? எப்படி?
குறிப்பிட்ட லைனேஜ்னா இப்போ வந்து நாம் வந்து விளையாட்டு திறனில் வந்து அந்த லைனேஜ் எப்படி பண்ணி இருக்குது அப்படிங்கிறத வச்சு நாங்கள் பொட்டையை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறோங்க.
ஓ, அப்ப எல்லா லைனேஜும் கலந்துதான் இருக்கும்.
ஆமாம், எல்லாம் விளையாட்டு திறனில் வந்து நம்மளுக்கு சக்ஸஸ் எப்படி வருதுங்களோ அது அது லைனேஜ் மட்டும் நம்ம செட் பண்ணி வச்சிருக்கிறோங்க.
சரி, செட் பண்ணி வச்சிருக்கோம்.
செட் பண்ணி வச்சிருக்கிறோம் அந்த லைனேஜ் மட்டும்.
சரி பிரதர், இப்போ நிறைய தாய்க்கோழிகளுக்கு குஞ்சுகளை இறக்கி விட்டுருக்கீங்க. அப்ப இந்த குஞ்சுகளை இறக்குறீங்க அப்படின்னா சேவலையும் பெட்டையும் எப்படி சூட் பண்றீங்க? நிறம் பார்த்தா, தரம் பார்த்தா, இல்ல உடல் எடையை வச்சா, எதை வச்சு நீங்க சூட் பண்றீங்க? இல்ல லைனேஜ் பார்த்து போடுவீங்களா? எப்படி போடுவீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது பார்த்தீங்கன்னா சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோ சைஸ் இருக்கிற சேவலுக்கு ஒரு 2.5 கிலோ சைஸு விடை போடுவோங்க.
சரிங்க. ஆ.
2.5 கிலோ சைஸ் விடை போடுவோங்க. அப்புறம் விடை வந்து 3 கிலோ இருந்துச்சுன்னா சேவல் கொஞ்சம் லெவல் கம்மியான இருக்கிற சேவல் ஒரு 3.5 கிலோ இருக்கிற சேவல் போடுவோங்க.
ம்.
அது சேவல் நிறம் பார்த்தும் போடுவோங்க. நிறம் பார்த்தும் போடுவோங்க.
நிறம் பார்த்தா போடுவீங்க. Okay okay.
ஒரு பட்டா கொண்ட ஒரு செங்கருப்பு சேவல் நம்மகிட்ட இருக்குதுன்னா அது பட்டா கொண்ட கருப்பு விடை இருக்கு, அதுக்கு மேட்ச் பண்ணுவோங்க.
ம் ம் ம்
ஒரு அந்த ஒரு புள்ளி இருக்குதுன்னா அந்த புள்ளி நம்மகிட்ட விடை இருக்குதுங்க, அந்த புள்ளி விடையை யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்.
அப்புறம் மயில் கருப்பு விடை இருக்குதுன்னா மயில் கருப்பு சேவல் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறத்தை பார்த்து தான் போடுவாங்க.
அதை யூஸ் பண்ணுறோம். நிறம் பார்த்து தரம் பார்த்து தான் போடுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு லைனு ஒவ்வொரு இப்போ ஒவ்வொரு பொட்டைக்கும் ஒவ்வொரு லைனேஜ் சாவலை எடுத்து போட்டுக்குவோம். ஒவ்வொரு லைனு சாவலை வந்து எப்படி எப்படி இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குவோங்க.
சரிங்க பிரதர். இப்போ நம்ம கிட்ட இருக்க சேவல்கள், அதாவது இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தக்கூடிய சேவல்கள்னா என்ன வெயிட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இனப்பெருத்து பயன்படுத்தி குறைஞ்ச ஒரு 3.5 கிலோ வரைக்கும் 4 கிலோ வரைக்கும் தான் போடுவோங்க.
4 வரைக்கும் தான்.
4 தான்.
ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் உங்களோட சேவல்கள் அந்த வெயிட்ல தான் இருக்குது. அப்போ அதிக வெயிட், அதாவது சில பேர் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 6 கிலோ 6.5 கிலோ நல்லா கண்ணுக்குட்டி சைஸுக்கு இருக்கிற மாதிரியான சேவல்களை போட்டு குஞ்சுகளை இறக்குவாங்க.
ஆமாம். ம் ம்
குஞ்சுகளை நல்லா பந்தாட்ட பெருசு பெருசா விழுகும்.
ம்
நீங்க வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டா போடுறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 4.5 கிலோ அதுக்குள்ளதான் வந்து சேவல்கள் போடுறீங்க.
4 கிலோக்குள்ளைங்க, 4.5 கிலோ வராது.
நான் 4.5 கிடையாது, 4 கிலோக்குள்ளதான். லைட் வெயிட்ல போடும்போது எப்படி குஞ்சுகள் ஊக்கமா கிடைக்குமா? எதனால இந்த லைட் வெயிட்டை செலக்ட் பண்றீங்க?
ஆனால் நம்ம வந்து லைட் வெயிட்டை போகிறோம், நாம் விளையாட்டு பர்பஸ் யூஸ் பண்ணுறோங்க.
சரிங்க.
நாம் வந்து கேஜி பர்பஸ் பண்ணுறது இல்லைங்க, விளையாட்டு திறனுக்கு யூஸ் பண்ணுறங்காட்டி நம்மளுக்கு அவ்வளோதான் அதுக்கு போதுங்க.
கண்டிப்பா
அந்த வெயிட் இருந்தால் விளையாட்டு நல்லா இருக்கு.
திறமா இருக்கும்.
ஆமாம், அதிக லோடு இருந்தால் செட் ஆகாது. நான் செட் ஆகாது.
செட் ஆகாது. கொஞ்சம் கிலோ அப்புறம் நாளைக்கு மோச்சலுக்கு திரும்புறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் இல்லைங்களா?
ஆமாம், புகச்ச திரும்பறதுக்கு செட் ஆகாதுங்க.
ம்.
அந்த வந்து வந்து எப்படிங்கன்னா ஒரு ஆக்ரோஷம் இருக்காது, விளையாட்டு திறனுக்கு உண்டான ஒரு கோபம் இருக்காதுங்க.
ஓகே ஓகே ஓகே. அதோட விளையாட்டு திறன் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். Okay okay.
கோழி இருக்கு, 6 கிலோ இருக்கு, 5 7 கிலோ வேணா இருக்குங்க.
ம் ம் ம்.
அந்த திறமை வந்து ஆக்ரோஷம் கோபம் இருக்காதுங்க அந்த அளவுக்கு.
Okay okay. அதனால நீங்க ஒரு 4 கிலோ அந்த லைட் வெயிட்டுக்குள்ள தான் போட்டுக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற கஸ்டமருங்க மேக்சிமம் கஸ்டமர் 2.5 கிலோவில இருந்து 3.5 கிலோவுக்கு மேல எடுக்க மாட்டாங்க.
சரி. ஓகே. சரி.
நம்ம கஸ்டமர் அப்படி தான் வச்சுக்கிறாங்க. அவங்க இருக்கிறதும் கேட்குற கஸ்டமர் அப்படி தான் கேட்குறாங்க.
ரைட்டு.
நம்ம 2.5 கிலோ தான் எடுக்கிறாங்க.
ஓ, 2.5 கிலோலேருந்து எடுத்துக்கிறாங்க.
நம்ம 2.5 கிலோவிலேருந்து விளையாட்டு திறன் அது 2.5 கிலோ சைஸ் எல்லாம் உங்களுக்கு மேட்டர் இல்லைங்க.
ஓகே ஓகே. சரி. சரிங்க.
எப்படி விளையாட்டு இருக்குது அப்படிங்கிறத பாக்குறாங்க, எதிர்பார்க்குறாங்க.
ஓகே. இப்போ விளையாட்டு அப்படிங்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, தரையில விளையாடுறது இருக்குது, உயரத்துல விளையாடுறது இருக்குது, அட்வான்ஸ்ல விளையாடுறது இருக்குது, அப்படி நிறைய சொல்லுவாங்க. நம்மளோட எதுல ஸ்பெஷாலிட்டிங்க?
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மறுப்பு விளையாட்டு நல்லா இருக்கும்.
மறுப்பு விளையாட்டு நல்லா இருக்கும் நம்ம கிட்ட.
நல்லா இருக்கும் நம்மளுக்கு.
சரி,
அப்படி இருந்தால் மட்டும்தான் நாம வந்து அவங்க கேட்குறாங்க இல்லையோ, நான் செலெக்ஷன் நம்மளோட விருப்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா மறுப்பு நல்லா இருக்கணும்.
ஓகே, சரிங்க.
நம்மளுக்கு வந்து விளையாட்டுல வந்து அது சக்ஸஸ் நம்மளுக்கு கிடைக்குதுங்க.
ஓகே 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 ஓகே.
ஆமாம், நம்மளுக்கு அட்வான்ஸு ஃப்ளையிங்கு இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க.
அதெல்லாம் தேவையில்லை, உயரமெல்லாம் தேவையில்லை. நமக்கு வந்து மறுப்பு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த விளையாட்டு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க.
மறுப்பு ரெண்டு தாட்டி மறுப்புன்னா போதுங்க நம்மளுக்கு, விளையாட்டு போதுங்க நம்மளுக்கு.
சரிங்க, போதுமானது. இப்போ பிரதர், நம்ம கிட்ட என்ன நிறங்கள் எல்லாம் சேவல்கள் இருக்கு?
இப்போ சேவல் பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குதுண்ணா,
வெள்ளை, கொக்கு வெள்ளை.
சார வெள்ளைக்கால் ஒயிட் இருக்குதுங்க.
சரிங்க,
பச்சைக்கால் செங்கருப்பு இருக்கு.
சரி,
அப்புறம் மஞ்சக்கால் பொன்றமைச்சு இருக்கிற.
போன்றோம்.
ஆமாம், அப்புறம் வெள்ளைக்கால் சந்திரம்பூதி இருக்கு. அப்புறம் நான் ப்ரீடிங் பர்பஸ் யூஸ் பண்ணுறது பட்டா கொண்டு வச்சிருக்கிறேங்க, அது ப்ரீடிங் பர்பஸ் யூஸ் பண்ணுறேங்க.
ம் ம் ம்
அப்புறம் பச்சைக்கால் டை பிளாக் வச்சிருக்கிறேன்.
ஓகே.
நல்லா நிரம்ப. அப்புறம் இப்போ பச்சைக்கால பூதி வச்சிருக்கிறேன்.
ம் ம் ஓகே ஓகே.
இதெல்லாம் நிறமெல்லாம் வச்சுக்கிறேங்க. ஆமாம், நம்மகிட்ட இருக்குங்க.
இத்தனை நிறங்கள் இருக்கு நம்ம கிட்ட. இப்போ பட்டாக்கள் என்ன ரேட்லேருந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு நம்ம கிட்ட?
பட்டாக்கள் ஒரு 5 ரூபாயிலேருந்து கொடுக்குறேங்கண்ணா.
5 ரூபாயிலேருந்து.
ஆமாம் ஆமாம்.
மேக்ஸிமம் என்ன ப்ரைஸ் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட?
இப்போ பட்டா 5 ரூபாயில அவ்வளோ 5 ரூபா தான் கொடுக்குறதுங்க.
5 ரூபா கொடுக்குற ரேட்டே அதுதான். நம்ம 5 ரூபாய்னா நம்ம கொடுத்துடலாம்.
கொடுக்குற. ஆமாம், 5 ரூபாயின்னு கொடுக்குறாரு.
ஸோ பட்ஜெட்டாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், 5 ரூபா 5 ரூபா பட்ஜெட் பண்ணுறேங்க.
ஓகே, சரி சரி சரி,
ஆமாம், நான் பார்த்தீங்கன்னா முதல் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ரீடிங் பர்பஸ் யூஸ் பண்ணது மேக்ஸிமம் ஒரு 15 ரூபா ரேட்டு இல்லை வந்து வாங்கி பண்ணுறேங்க.
வாங்கி பண்ணுறோம். ஸோ நம்ம பட்டா வந்து ஒரு 5 ரூபா
ஆமாம், வாங்கி ஆமாம் அந்த ரேஞ்சு கொடுத்தாலும் நம்மளுக்கு கட்டு வழியாகுங்க. அதுக்கு கொடுத்தாலும் நம்மளுக்கு கட்டு வழியாகாதுங்க.
கட்டுப்படியாகும். சரிங்க.
ஆமாம், அது கம்மியாக பண்ணுறதும் இல்லைண்ணா.
எல்லா நேரங்கள்லையும் பட்டாக்கள் கிடைக்குது இல்லைங்களா நம்ம?
ஆமாம், எல்லா நேரமும் இருக்குங்க நம்மகிட்ட.
பட்டானா கரெக்டாக எத்தனை மாசத்துல நம்ம சேலுக்கு கொண்டு வரோம்?
ஒரு 8 மாதங்க, 8 மாதம் பட்டா.
8 மாதம் கூவுனதுக்கு அப்புறம் தான் கொண்டு வரோம்.
ஆமாம், பூனுக்கு அப்புறம் சேல்ஸ் பண்ணுறேங்க.
ஓகே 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 ஓகே.
ஆமாம்,
தனித்தனியாக கட்டுத்தரையில் வச்சிருந்து அதுக்கப்புறம் கொண்டு வரோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை தனிப்பட்ட முறையில் பராமரித்து தான் கொண்டு வரோம்.
ஆமாம் ஆமாம், தனிப்பட்ட முறையை கொண்டு போய் ஒன்று கொண்டு போய் வெளியே விட்டுருவணுங்க.
சரிங்க,
வெளியே தனியாக நின்று ஒரு மாதம் தனியாக நின்று, 1.5 மாதம் 2 மாதம் தனியாக நின்று வந்ததுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணுவோம்.
சரி
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேல்ஸ் பண்ணுறது சாவலெல்லாம் மேக்ஸிமம் 1.5 வயசு இருக்குண்ணா.
சரி சரி.
1.5 வயசுக்கு கம்மியாக நான் விளையாட்டு கொடுக்க முடியாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொடுக்கறது இல்லை, நம்ம அந்த வயசு ஆனதுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்குறோம்.
அந்த அதுக்கு முன்னாடி கொடுத்தோம்னா அங்கே கொடுக்குற பக்கம் போனோம்னா அது மிரண்டுருங்க.
சரி, ரிசல்ட் ஆகாது, மிரண்டுரும்.
அந்த வயசு வந்தால் மட்டும்தான் விளையாட்டு திறனுக்கு கரெக்டாக இருக்குங்க.
விளையாட்டு திறன் கரெக்டாக இருக்கும். சரி, ஓகே ஓகே.
நம்மளுக்கு வந்து பேர் வருங்க. அது கம்மியாக கொடுத்தோம்னா அங்கே போய் மிரண்டுறதுன்னா நம்ம கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இதாகி போச்சுங்க கொடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால நான் சொல்லியே கொடுத்துட்றதுங்க. அந்த மாதிரி
இப்போ ஒரு 10 கோழி கொடுக்குறீங்கன்னா எத்தனை சதவீதம் உங்களோட வெற்றி வாய்ப்பு இருக்குது வெளியில?
வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா 10 கொடுத்தோம்னா 10மே சக்ஸஸ் வரும்ண்ணா.
10மே சக்ஸஸ் ஆகும், தோல்வியே இருக்காதுங்கிறீங்களா?
சக்ஸஸ் வரும். தோல்வி வருங்க.
சரிங்க,
அவங்கனால தான் தோல்வி வரும், என்னால தோல்வி வராதுங்க.
அப்படி பொருள் தரமாக இருக்குங்கிறீங்க. ஓகே ஓகே,
நான் கொடுக்குற பொருள் எல்லாமே கரெக்டாக கொடுப்பேங்க.
சரி,
அது நான் கொடுத்தாலுமே அவங்க இப்போ இந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம இடத்துல இருந்து கொடுக்க வச்சுங்க, நம்ம கிளைமேட் வேற, நம்ம ஏரியா வேற.
கண்டிப்பாக.
இங்கிருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் பண்றப்போ அது வந்து பாக்ஸில் ஓடும், இதில் ஓடுவாங்க.
ஆ,
பாக்ஸில் கூடையில வந்து போட்டு அடைச்சு இங்கிருந்து கொண்டு போகிறோம், நான் பையில போட்டு கொண்டு போவோம்.
கூடையில் ம்
அதுலேருந்து அங்கே கூடையில போட்டு ட்ரெயினில் போட்டு அங்கிருந்து போய் அங்கிருந்து ஒரு புது இடம் போகுங்க. புது இடத்துக்கு போனோம்னா அந்த சேவலை கொண்டு போனால் கட்டி வச்சிருவாங்க.
ம் செட் ஆகணும் அந்த இடத்துக்கு.
அந்த இடம் செட் ஆகுறது கொண்டு போய் ஒரு 4-5 நாளைக்கு கைதோடப்படாது, கட்டி வச்சிடணும்.
ஓகே.
நாம இப்போ நம்ம பேஸ் பார்த்துட்டு இருக்குங்க.
ம் ம்
கோழிங்களாம் நாம நினைக்கிற மாதிரிலாம் இப்போ பண்ண முடியும். சேவலுங்கிறது அது பயங்கரமான மைண்டானது தானுங்க.
சரி சரி,
நாம நம்ம பேச இத்தனை நாள் வச்சிருக்கிறோம், என்ன 2 மாசம் என்ற பேச பார்த்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அங்க போனதே ஒரு பேச பார்த்தா மிரளு.
ஓகே ஓகே
அவங்களுக்கு ஒரு 5-6 நாள் கட்டி வச்சிருந்தா அவங்க பேசு, அவங்க இடம், அந்த இடம் செட் ஆகி அவங்க பேஸ் செட் ஆகி,
ஓகே. அந்த இடம் செட் ஆகி எல்லாமே ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அதை விளையாட்டுக்கு கொண்டு போகணுங்கிறீங்க.
ஆமா ஆமா மேக்ஸிமம் ஒரு 10 நாள் வச்சிருக்கணுங்க.
ஓகே ஓகே, சரி,
10 நாளைக்கு அப்புறம் வச்சிருந்து அவங்க வந்து அதுக்கு மேல என்ன பண்றாங்களோ பண்ணி அவங்களுக்கு எப்போ மனசு திருப்தி ஆகுதோ அப்புறம் தான் எடுத்துட்டு போகணும்.
ஓகே. கரெக்டாக சொன்னீங்க பிரதர். ஆனால் எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம், என்னதான் வந்து நம்ம தயார் பண்ணி நம்ம இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி அதை வந்து தயார் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்துட்டு போனாலும் வெற்றி தோல்வி அப்படிங்கிறத வந்து நேரங்காலத்தை பொறுத்தது தானே.
ஆமா
எல்லாரும் எல்லா நேரத்திலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் எல்லா நேரத்திலும் தோத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஸோ வெற்றி தோல்விங்கிறது சரிசமமா கலந்து தானே வரணும்.
வருங்க.
ம், சரி, ஓகே.
நீங்க சொல்றது கரெக்டான விஷயங்க. வெற்றி தோல்வி சரிசம கலந்து வருங்க. தோல்விங்கிறது பாத்தீங்கன்னா எப்படி தோல்விங்கன்னா, தோல்வி வருதுங்கன்னா இப்போ ஒரு இடத்துல போய் தோல்வி வர்றப்ப அது என்ன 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 காரணத்தினால தோல்வி வருதுங்க, அது திங்க் பண்ணுவாங்க அவங்க.
ம், ஓகே ஓகே.
இப்போ மணி காசு கொடுக்குறாங்க, காசு கொடுத்து பொருள் வாங்குறாங்க.
ம் ம்,
அங்க போய் விளையாட்டுல போய் ஃபெயில் ஆச்சுன்னா அவங்களுக்கு காசு இழப்பாதுங்களா? அந்த இழப்பு எதனா வருது திங்க் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஒரு டைம் 3 தாட்டு தோல்வி ஆகுதுன்னு வச்சுங்க, 4வது தாட்டு என்ன நீங்க யோசிப்பீங்களா?
ஓகே. ம், கஸ்டமரை மாத்திடுவாங்க, அவ்வளோதான். அவங்க வந்து கஸ்டமர் மாறிக்குவாங்க, வியாபாரிகிட்ட இருந்து கஸ்டமர் மாறிக்குவாங்க.
ஆமா, கஸ்டமர் மாறிக்குவாங்க.
ஓகே,
ரைட்டிங் சொன்னது நம்மளது ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குற தோல்வி வந்துச்சு, என்னத்தினால தோல்வி வருது, அதுக்கு ஒன்றும் ரீசன் என்ன அப்படின்னு கேட்குறப்போ அது டைம் இருக்கு, நிறம் இருக்கு, கலர் இருக்கு, எல்லாம் வந்து நிறம் எல்லாமே பார்த்து கரெக்ட் பண்ணி மேட்ச் பண்ணுற சக்ஸஸ் பண்ணுவாங்க.
சரி. ம் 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 ம், நேரம். ம், சரி, ஓகே,
இல்லை அதே ஃபெயில் ஆகுது.
சரி, புரிஞ்சது பிரதர்.
ஆமாம் ஆமாம்,
ஓ, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ வெளி மாநிலங்களுக்கெல்லாம் நீங்க கோழிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒருவேளை உள்ளூர்ல நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து யாராவது கோழி கேட்டீங்கன்னா கொடுப்பாங்களா?
கொடுப்பேங்க, தாராளமாக கொடுக்கலாம்.
தாராளமாக கொடுப்பீங்க. ஓகே, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கலாம்.
லோக்கல் ஏரியாவில் இந்த ஏரியாவில் நம்ம செட்டுக்கு வந்து யாரும் கொடுக்கறது இல்லைங்க.
சரி சரி சரி.
வெளியூர்லேருந்து வந்தால் கொடுப்பாங்க.
வெளியூர்ல இருந்து வர்றேன், நம்ம ஏரியாவுக்குள்ள கொடுக்கறது இல்ல, அது என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
கொடுக்கறது இல்லைங்க. அது கொடுக்கறது இல்லைன்னா அது ஆமாம், அது கொஞ்சம் சிக்கல் பிரச்சனை வருதுங்க.
கொடுக்கறது இல்ல. ஆ, ஓகே.
லோக்கல் சேல்ஸ் பண்ணோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு செட்டில் பிரச்சனை.
அதனால வெளி மாவட்டங்கள்னா பிரச்சனை இல்லை, டிரான்ஸ்போர்ட் கூட பண்ணி கொடுத்துடலாம் இல்லைங்களா?
வெளி மாவட்டம் பிரச்சனை. ஆமாம், பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே ஓகே,
மேக்ஸிமம் நான் என்ன சொல்றதுங்கன்னா, எந்த ஊர்க்காரராக இருந்தாலுமே என்ன நான் என்ன இது என்ன உங்களுக்கு சொல்றேங்கன்னா, இப்போ நாம் ஒரு பொருள் ஒருத்தர் வந்து வெளியூர்காரர் இருந்தால் செலெக்ஷன் பண்றாங்க.
சரிங்க. ஓகே. ம், ஓகே,
அது என்னன்றாங்க, கடைசியில வந்து அவன் செலெக்ஷன் பண்ணி எல்லாம் வாங்குறேன்னு நம்ம போட்டு விடுறோம்.
சரிங்க.
அங்க போய் கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, நீங்க இந்த பொருள் நான் சொன்னது இங்க வரலைங்க, நீங்க வேற சேஞ்ச் பண்ணிட்டீங்க, இதை மாத்திட்டீங்க.
ஓகே. ம் ம், கண்டிப்பா.
அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து காசு போட்டு விடுவாங்க.
ஓகே
காசு இப்போ வந்து எல்லாத்துக்கிட்ட எல்லாருமே இங்கிருந்து வந்து வாங்குற எல்லாருமே இப்போ வந்து ஒரு பொருளுக்கு உண்டான போட்டோ வீடியோ பண்றது அது முறைங்க.
ஓகே,
அது அனுப்பிச்சு விட்டதுக்கு அப்புறம் காசு போடுறாங்க.
சரி. ஓகே ஓகே.
காசு போடுறதுக்கு அப்புறம் போன் எடுக்கிறது இல்லை.
ம் ம், ஏமாற்ற.
மெயின் பிரச்சனை அது ஒரு வருதுங்க. ஏமாற்றங்கள் ஜாஸ்தி இருக்குது.
ஓகே,
அதனால பார்த்தீங்கன்னா யாரும் நம்புறது இல்லைங்க.
சரி.
அதனால வந்து கரெக்டாக பிஸ்னஸ் பண்றதும் அது தப்பா பிஸ்னஸ் பண்ற ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பாக்குறாங்க.
ம் ம்,
நாம கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறோம், அது நம்பிக்கை. அது நான் அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, அண்ணா உங்களுக்கு வந்து அங்கிருந்து வர்றதுக்கு ஒரு 200 500 செலவாகுமா, நீங்க நேரா வாங்க.
ஓகே. சிரமத்தை பார்க்காம நேரடியா வந்து, அதாவது அண்ணன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கோழி வாங்கணும்னு முடிவு பண்ணிடுறீங்க.
ம்
ஒரு 5000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை வாங்கும்போது அதற்காக நீங்க ஒரு 200 ரூபாயோ 300 ரூபாயோ பார்க்க வேணாம். நேரடியா கிளம்பி ஒரு நாள் ஃப்ரீ பண்ணிட்டு நேரடியா வந்து இங்க வந்து கோழியோட தரத்தை நேர்ல கண்ணால பார்த்துட்டு, நிறம் பார்த்து தரம் பார்த்து மனசுக்கு திருப்தியா இருந்தா மட்டும் வாங்குங்கிறாங்க.
ம் கரெக்டுங்க,
இதே தான் நம்ம ரிப்பீட்டடா பல வீடியோக்கள்ல சொல்றோம். நேர்ல போய் பார்த்து தரம் பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க, எந்த விதமான கட்டாயம் கிடையாது.
கண்டிப்பா. அப்புறம் இன்னொரு ரீசன் சொல்றாங்க என்னங்கன்னா, இப்போ யூடியூப்ல ஏடை போட்டு இந்த மாதிரி ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு ரீசன் வருது.
சரி. ஆ ம் ஆ
இது வந்து யார் கஸ்டமர் உங்களோட பிரச்சனைங்க இது. எனக்கு நாம சொல்றது வந்து நீங்க நேரா போங்க, நீங்க சொன்ன மாதிரி நேரா போய் உங்களுக்கு நம்ம இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கு, உங்களுக்கு பிடிச்ச மனசார வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ஒன்னு இல்லைன்னா இன்னொன்னு, இந்த தரம் பிடிக்கலன்னா இன்னொன்னோட தரம், இன்னொன்னோட விளையாட்டு திறன், அப்படி மாத்தி மாத்தி பார்க்க முடியும்.
ம் ஆமா ஆமா. ம். அப்புறம் நீங்க நேரா வாங்க, நேரா வந்துங்க நம்ம செட்டில் வந்து பாருங்க, என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குது பார்த்துட்டு அதுக்கு உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பார்த்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
சரி. ம் ஓகே. தாய் கோழியும் பார்த்துக்கலாம்.
ம். தாய் கோழியும் பார்த்துக்கலாம்.
இது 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 இந்த தகப்பனுக்கு பிறந்தது, இந்த தாய்க்கு பிறந்ததுங்கிறதையும் பார்த்துக்கலாம்.
ம் ம்.
ஒரு கிளாரிபிகேஷன் கிடைச்சிரும்.
கண்டிப்பா நேரா வந்தது கிளாரிஃபிகேஷன் வரும்னா, இல்லைன்னா இப்போ யாருக்குமே வராதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப
ஏன்னா அவங்க வந்து நாம் வந்து என்ன சொல்றோம்னா, நாம வந்து பிசினஸ் தொழில் பண்றோங்க, நீங்க வந்து கஸ்டமர் வந்து காசு கொடுத்து வாங்குறாங்க.
சரி.
நாம அவங்க சும்மா நாம கொடுக்கறது இல்லை.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
அவங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு 5000 கொடுத்து 5000 வந்து 8000 ரூபாய்க்கு 10,000 வரைக்கும் சாவல் இருக்குன்னு வச்சுங்க. எத்தனை ரூபாய் ரேட் எல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
கண்டிப்பா. ஓகே,
அவங்க வந்து நேரா வந்து வாங்கிட்டாங்கன்னா பிரச்சனை இருக்காதுங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர்.
ஆமாங்க
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 15 ஆண்டுகாலமா நீங்க இந்த தொழில் இருக்கிறீங்க.
ஆமாங்க
நிறைய ரெகுலர் கஸ்டமர்களை வச்சிருக்கீங்க. வெளி மாநிலங்களுக்கு ரெகுலரா அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
மாசம் எத்தனை பட்டாக்கள் வெளியில போகுது நம்ம கிட்ட?
பட்டாக்கள் பார்த்தீங்கன்னா பட்டாக்கள் மேக்சிமம் அதிகமாக போகாதுண்ணா.
சரிங்க சார்.
நான் ரெடி கண்டிஷன் தான் கொடுப்பேங்க.
ரெடி கண்டிஷன்ல போறது மாசம் எவ்வளவு கோழிகள் இருக்கும்?
மாதம் ஒரு 20லேருந்து 30 வரைக்கும் கொடுப்பேங்கண்ணா.
20ல இருந்து 30 கோழிகள் வரைக்கும் நம்மளால அனுப்ப முடியுது.
30 கொடுப்போம், அனுப்ப முடியும்,
பரவாயில்லைங்களே, அருமையா இருக்கு. சரி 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 சரி.
கொடுப்பேங்க. அவன் நல்ல
ஓகே. அப்ப வருஷத்துக்கு அப்படின்னா எத்தனை கோழிகள் நம்ம கையில இருந்து வெளியில போகுது?
வருஷத்துக்கு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 300 பண்ணலாங்கண்ணா.
300 உருப்படி பண்ணலாம்.
300 ரூபாய் பண்ணுறேங்க.
அடேங்கப்பா, பெரிய விஷயம் தான், பெரிய எண்ணிக்கை தான்.
ஆமாம் ஆமாங்க.
எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகமாகுது, நம்ம தாயும் கோழியும் குஞ்சுமா தான் வெளியில போதா, இல்ல வெளியில இருந்தும் எடுத்து நீங்க கை மாத்துறீங்களா?
இல்லைங்க, அப்படி பண்ணுறது இல்லைங்க, வெளியிலேருந்து எடுத்து பண்ணுறேங்க.
வெளியில இருந்து எடுத்து பண்றீங்க.
வெளியிருந்து எடுத்து பண்ணுறாங்க.
தொழிலா பண்றீங்க, ப்ரொஃபஷனலா பண்றீங்க.
ஆமாம், தொழிலாக பண்ணுறேன்.
எங்க தரம் நல்லா இருக்கோ அங்கிருந்து எடுத்து நம்ம கை மாத்துறோம் இல்லைங்களா?
ம் மாற்றிக்கிறேன்.
இது ஒரு
ஆமாம், நம்ம கோழி மூடை கொஞ்சம் வர்றப்பவும் பண்ணுவாங்க, வெளியிருந்து வாங்கி பண்ணுவோம்.
ஓகே, வெளியில இருந்து மாட்டுறோம். ஸோ ரெண்டு கலந்து பண்ணாதான் 30 கோழிகள் அனுப்ப முடியும்.
ரெண்டு ஆமாம், ரெண்டு கலந்து ஒன்றா தானே கஸ்டமர் வச்சிருக்க முடியும். நம்ம கோழி மூடை கொஞ்சம் மட்டும் வருதுன்னு பார்த்து இருந்தோம்னா நம்ம கஸ்டமர் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
கஸ்டமர்
ஏன்னா அதை தான் கேட்டேன். ஏன்னா மாசம் ஒரு 20 கோழி 30 கோழி சேல் பண்ண முடியும்னா நம்மளோட தாய் கோழி குஞ்சும்னா அது ரொம்ப சிரமமா இருக்கும்.
பண்ண முடியாது.
வெளியில இருந்தும் பண்றீங்க.
கன்டினியூ பண்றோம்னா இப்போ நாம வந்து ஒரு இந்த வாரத்துல ஒரு 5 உருப்படி நாம கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்த 5 உருப்படி ரெடி கண்டிஷன் இருக்கணும்.
ஓகே, சரி. இருக்கணும்.
நாம கொண்டு வந்து ட்ரெயின் பண்ணி ரொட்டேஷன் இருக்கணும்.
அப்படியே ஒரு ரொட்டேஷன்லயே இருக்கணும் தொழில்.
ஒரு 10 5 வந்து ஒரு 30 உறுப்பு 30 சாவல் ரொட்டேஷன் பண்ணணும்.
ஓகே ஓகே ஓகே
அது 50 உருப்படி வச்சுக்கிறேன்னா 2 கஸ்டமருக்கு பண்றேங்க.
ஓகே.
2க்கு 3 கஸ்டமருக்கு பண்றப்போ அவ ரொட்டேஷனை விளையாட்டுக்கு போறவங்க, ரெகுலரா விளையாட்டு போறவங்க
கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கேட்கற போது அப்படி வார வாரம் வார வாரம் நம்ம அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம.
அனுப்பிச்சிட்டே இருக்கணுங்க. வார வாரம் வரும்போது அவங்களுக்கு வந்து ரெகுலரா விளையாட்டுக்கு போற ஆளுங்க, 2 பேருமே விளையாட்டுக்கு போற ஆளுங்க அந்த கஸ்டமருங்க.
ஓகே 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 ஓகே.
அவங்க நம்ம ரொட்டேஷனா பண்ணா மட்டும்தான் கொடுக்க முடியுங்க.
கொடுக்க முடியும். ரொம்ப அருமையா சொன்னீங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர்.
ஆமா ஆமாங்க.
இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய மாநிலங்களுக்கு அனுப்புறீங்க. ஒரு 2-3 பார்ட்டிகளையும் தொடர்ச்சியாக வச்சிருக்கீங்க. ரெகுலராக உங்ககிட்ட பிஸ்னஸ் பண்றாங்க. எப்படி இந்த பார்ட்டிகள் உங்களை தேடி வந்தாங்க, எப்படி அணுகுனீங்க? இப்போ புதுசாக ஒருத்தர் கோழி பண்ணை வைக்கிறாங்கன்னு வைங்களேன், கோழி வளர்த்து எடுக்கிறது ஒரு பெரிய மேட்டர் இல்லை, பட்டாக்கள் உருவாக்கிடலாம், இல்லை ரெடி கண்டிஷன் கொண்டு வந்துடலாம். அதை சேல்ஸ் மார்க்கெட்டிங் அப்படிங்கும்போது நீங்க என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணீங்க, எப்படி உங்களுக்கு ஒரு ரெகுலர் கஸ்டமர் கிடைச்சாங்க, அதை பத்தி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
ஆனால் நாம இது இந்த யூடியூப் விளம்பரம் தானே, யூடியூப் தான், யூடியூப்ல விளம்பரம் தான்.
சரி சரி சரி, ஓகே, சரி சரி,
நீங்கள் வந்து இப்போ ஒரு பேட்டி எடுக்கிறீங்க வச்சுங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட் தான் பேட்டி எடுத்தீங்க, எனக்கு ஒரு கஸ்டமர் வந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா, சரி, ஓகே.
இப்போ ஒரு பேட்டி எடுக்கிறீங்க, அடுத்து ஒரு கஸ்டமர் வருவாங்க. அதுதானே, வேற ஒன்றும் கிடையாது. நம்மளும் யூடியூப் விளம்பரம் தான். யார் என்ன சொன்னாலுமே யூடியூப்ல தான்.
நம்ம கிட்ட பொருள் இருக்குங்கிறத வெளியில வந்து ஒரு மார்க்கெட்டிங் மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா?
ம் ஆமாம், மார்க்கெட்டிங் மூலமாக தான் பண்ண முடியுங்க, சும்மா பண்ண முடியாதுங்க.
சரி சரி, ரைட்,
அதில் வந்து நம்மளுக்கு வந்து 20 கஸ்டமர் வருவாங்க, 50 பேர் வருவாங்க ஒரு நாளைக்கு வாங்குறீங்க.
ஓகே ஓகே.
சரிங்களா? நம்மளுக்கு ரெகுலர் செட்டிங் பண்ணுறது 30 கஸ்டமர் வந்தாங்கன்னா ஒரு கஸ்டமர் நம்ம செட் ஆவாங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு.
ஆமா, அவங்கள மட்டும் நம்ம ரெகுலரா வச்சுக்கணும்.
நம்ம டேஸ்ட் அவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நம்ம டேஸ்ட் வந்து ஒரு கஸ்டமர் தான் பிடிக்கும்.
ஓகே,
இப்போ 30 29 கஸ்டமர் பிடிக்காது.
சரி சரி சரி,
ஆமாம், அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாம இருக்கிறோம், நம்மளுக்கு தகுந்த மாதிரி அவங்க இருக்கிறாங்க.
ஓகே, கண்டிப்பா கிடைப்பாங்க.
ஒரு கஸ்டமர் நம்மளுக்கு கிடைப்பாங்க. அடுத்து ஒன்று இப்போ ஒரு யூடியூப் ஆடு போடுறீங்கன்னா ஒரு அது நான் சொன்ன மாதிரி தான், அதில் ஒரு கஸ்டமர், நீ 2 ஆடு போட்டீங்கன்னா 2 கஸ்டமர் வர்றாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இதுதான் நம்ம கஸ்டமருங்க.
ஒரு விளம்பரம் மூலமா தான் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டிங் இல்லாம எந்த தொழில் பண்ண முடியாது இல்லைங்களா?
ஆமாம், பண்ண முடியாது, பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாது.
Okay okay.
ஆமாங்க,
போன வீடியோ நம்மளது நல்லா வைரல் ஆச்சு, நல்லா ரீச் ஆயிருந்தது, ஷார்ட்ஸ் எல்லாம் சூப்பரா போயிருந்தது.
ஆமாம், கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
அதன் மூலமா உங்களுக்கு பிசினஸ் நடந்திருக்கும் இல்லைங்களா?
ஆமாப்பா, ஒரு கஸ்டமர் நமக்கு செட் ஆகும். ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் வந்தாங்க, ஒரு கஸ்டமர் இருக்கிறாங்க.
ரெகுலர் சார் கஸ்டமர் கிடைச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ அதே மாதிரி போகும்னு நான் நம்புறேன்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
இந்த காலத்துல இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிகழ்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் உள்ள வந்து தொழிலுக்குள்ள வந்திருக்காங்க. புதுசு புதுசா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வியாபாரிகளை வந்திருக்காங்க.
ஆமாங்க,
அதாவது வந்து கோழி பண்ணையாளராவோ இல்ல கோழி உருவாக்குறவங்களாவோ இல்ல, வியாபாரிகளா வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
எடுக்கிறாங்க, கை மாத்துறாங்க, டக்கு டக்குன்னு மேல ஒரு ரேட் வச்சு வித்துட்டு இருக்காங்க. இது எப்படி ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையா, இல்ல இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நல்லபடியா நடக்குமா? கோழி தொழில் எப்படி வளர்ந்துகிட்டு இருக்கா, வீழ்ந்துகிட்டு இருக்கா? உங்களோட கருத்து என்னங்கிறத ஃபைனல் டச்சா சொல்லுங்களேன்.
<laughs> கோழி தொழில்னு பார்த்தாங்கன்னா வந்து மேக்சிமம் நேர்மைங்கிறது சக்சஸ் போகுங்க.
சரி, ஓகே,
நேர்மை. இந்த சின்ன வயசு இருக்கு வர்றாங்க, இளைஞர் வர்றாங்க, எல்லாம் பண்றாங்க. நான் என்ன சொல்றேங்கன்னா, இந்த கோழி தொழிலுங்கிறது வந்து ஒரு, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு படிக்காதீங்க, படிச்சு எல்லாமே பண்றாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ம், ஓகே ஓகே,
ஒரு நாலேஜ், ஒரு படிச்சு ஒரு நாலேஜ் இருக்கிறீங்க, அவங்க ஒரு லைன்ல பாத்துக்கலாம்.
ம்,
இந்த தொழில் வந்து படிக்காதீங்க, மேரேஜ் பண்ணாத பண்ணீங்கன்னா ரொம்ப சிரமங்க.
சிரமம்.
ஆமா, யாருக்குமே ஒரு ஆமா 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 கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க.
பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஓப்பனா சொன்னா கோழி மேய்ச்சிட்டு இருக்கிறான்னு சொன்னா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க,
நீங்க வந்து 1 கோடி ரூபாய்க்கு நான் பிசினஸ் பண்றேன் அப்படின்னு காட்டணும், கொடுக்க மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க.
தர மாட்டாங்க.
அது உண்மையான ரீசனுங்க.
ம், ஆமா.
நாம ஒரு
ஏன்னா நிரந்தரம் இல்லாத ஒரு வருமானம் இது.
ஆமா ஆமா, இது நிரந்தரம் இல்லைங்க. பட்
ஏன்னா இப்ப ஐபிஎல் ஓடுது, எல்லா கோழி தொழில் எல்லாம் படுத்து கிடக்குது.
ஆமா
இனி ஐபிஎல் முடிஞ்சதுக்கு அப்புறம் படப்படன்னு மேல வரும், மறுபடியும் 2 மாசம் கழிச்சு கீழே போயிடும்.
ஆமாங்க, அது அது வந்து ஏறி இறங்குறது வந்து வந்துட்டே இருங்க.
சரிங்க,
நாம வந்து இந்த கோழி தொழில்ங்கிறது சைடு வருமானமான பண்ணலாங்க, சைடு வருமானம் பண்ணலாங்க.
சைடு வருமானமா பண்ணலாம். ஓகே,
படிச்சிருந்த படிச்சீங்களே இது வரணுங்கிற தேவை இருக்காது.
அவசியமே இல்லை.
மேக்ஸிமம் அவங்களுக்கு உண்டான ஜாப் ஏதாவது கிடைச்சதுன்னா போயிடலாங்க. இது வந்து பண்றணுங்கிறதால இது ரிஸ்க் ஜாஸ்தி இருக்குண்ணா.
ஓகே ஓகே, பேஷனுக்காக பண்ணா பண்ணலாம், ஒரு சைடு பிசினஸா, முழு நேர தொழிலா இல்லாம.
ம் ஆமா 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 ஆமா. இது வந்து நீங்க ஒரு ஜாபுக்கு போறது முன்னே இதை ஃபாலோ பண்ற முன்னே.
ஓகே ஓகே,
நான் முதல்ல கார்மெண்ட்ஸ் தான் போயிட்டு இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க.
ஆமா ஆமா ஆமா,
அது விட இது கஷ்டங்க. எனக்கு பார்த்துட்டுனா ஒரு சில டைமுக்கு அதுக்கே போயிடலாம்னு தோணும்.
இதுக்கு அதுவே பண்ணிருக்கலாமாட்டிருக்கு அப்படின்னு வரும்.
அப்படிங்கிறது தோணும். ஏன்னா நம்ம இதுல வந்துட்டோம், அதுல இருந்து ரொட்டேஷன் அதுக்கு போனோம்னா நம்ம சரி சரி என்ன நடந்தா எப்படி பண்ணாலும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி சக்சஸ் பண்ணிடுவோம்.
சரி, ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
சக்சஸ் நோக்கி தான் நான் பண்றோம். சக்சஸ் கண்டிப்பா பண்ணுவோம் பண்ணி முயற்சி எடுக்கிறோம். நாம முயற்சி எடுத்து சக்சஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு இதுதானுங்க.
ஓகே,
வேற
வாழ்த்துக்கள் பிரதர், வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றிக்கு வந்து எங்களோட வாழ்த்துக்கள். பாத்தீங்க அப்படின்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் நம்ம கீழே கொடுத்துடலாங்க.
சரி,
கோழிகள் வேணுங்கிறவங்க, பட்டாக்கள் வேணுங்கிறவங்க, இல்ல வந்து ஒருவேளை தாய்க்கோழியா வேணுங்கிறவங்க யாரா இருந்தாலும் உங்களை தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
ஆமா, தொடர்பு கொள்ளலாங்க. நான் என்ன சொல்றேங்க, கடைசியா முடிஞ்ச அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற முடிஞ்ச அளவுக்கு நேரா வந்து வாங்கி, நேரா வந்து வாங்கிங்க.
ஓகே ஓகே, சரி, நேரா வந்து வாங்கிக்கோங்க. ஆமா,
யாருக்கிட்ட இருந்தா என்கிட்ட வாங்குறீங்களே இல்லையோ, தமிழ்நாட்டுல எங்க வாங்கினாலுமே நேரா வந்து வாங்கிட்டீங்கன்னா ஏமாற்றம் இருக்காது யாருக்குமே.
ம், ஓகே, இருக்காது. ஸோ டிரான்ஸ்போர்ட்டை எதிர்பார்க்காதீங்க, நேரடியாக கிளம்பி வாங்க. வந்து நேர்ல பார்த்து பேசி பிடிச்சிருந்தா மட்டும் கோழியை வாங்கிக்கிங்க.
ஆமா, அதுதான் பிரச்சனை இல்லைங்க. யாரு மேலேயும் தப்பு சொல்லதில்லை.
ஓகே, வெளி மாநிலங்களா இருந்தா உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ஆமா, வெளி மாநிலக்காரன் நம்மளை தொடர்பு கொள்ளாங்க. நாம transport பண்ணி கொடுத்துட்றோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay brother, okay okay okay.
ஏன்னா நாளைக்கு வந்து நீங்க யூடியூப்ல ஏட போட்டாங்க, இந்த மாதிரி ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறத பேச்சு வரக்கூடாது, வரக்கூடாது.
ம் ம் அந்த பேச்சே வர வேணாங்கிறாரு. ஸோ நேரடியாக வந்து பார்த்து நீங்க தரத்தை சோதிச்சதுக்கு அப்புறம் வாங்குனீங்கன்னா ஈஸியா இருக்கும்.
ம், ஆமாங்க
பிரதர், எவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி நம்ம சந்திச்சதுக்கும் இப்ப சந்திச்சதுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்கு, கட்டுத்தரையில எவ்வளவு கோழிகள் நம்ம உருவாக்கியிருக்கோம், குஞ்சுகள் பாத்தீங்கன்னா சும்மா கண்ணா பின்னாடி இருக்குது, அவ்வளவு குஞ்சுகளை இறக்கியிருக்கீங்க.
ஆமாங்க
அடுத்தடுத்த பட்டாக்களையும் அடுத்தடுத்த சந்ததிகளையும் உருவாக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சிம்பிளா ஒரு செட்டப் போட்டு அதுல இருந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இதை பத்தி தனியா ஒரு வீடியோ நம்ம பண்ணுவோம்.
ஆமாங்க. சரிங்க,
இப்போதைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட தொழில் மென்மேலும் வளரணும், உங்களோட இந்த கட்டுத்தரை இன்னும் பெருசா வளரணும்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் பிரதர்.
நன்றி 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 நன்றி.
நன்றிங்க.